வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கடலப்பருப்பை வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். சன்னாதால் அதை வந்து என்ன பண்ணுறோன்னா ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை வத்தல் வந்து 2 வத்தல் சேர்த்துக்கோங்க. அடுத்து சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் வந்து நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வர்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் தண்ணியே சேர்க்கலை. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வடை சட்டியில் வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி அந்த இதை வந்து போட்டு இதை வந்து பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த மாதிரி போட்டிருக்கேன்னு. ஸோ இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்து பட்டை, ஏலக்காய் 3, அடுத்து ஒரு ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன். அடுத்து கிராம்பு 3 கிராம்பு சேர்த்துருக்கோம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து என்னென்னா இந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து நம்ம வதக்குறதுல தான் இருக்குது. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதையும் போட்டு பச்சை வாடை போகிற மாதிரி அதை வந்து நல்லா வதக்கி விடணும். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 இருந்தால் போதும். அதையும் போட்டு தக்காளி வந்து நல்லா மசிய நம்ம வந்து வதக்கி விடணும். அடுத்து மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். எல்லா மசாலாவையும் இந்த மாதிரி மொத்தமாக போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு இதெல்லாம் வந்து வேகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கிட்ட தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 2.5லேருந்து 3 கிளாஸ் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பொரிச்சு வச்சுருக்க பக்கோடாவை நான் வந்து கொஞ்சம் நல்லா உதுத்துக்கோங்க. நான் ஓரளவு தான் உதுத்தேன். நீங்கள் வந்து நல்லா உதுத்துட்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும் இந்த வடகறி. இன்னும் கூட ஃபைனாக இதை வந்து உடச்சிருங்க இந்த வறுத்த சன்னாதால. இப்போ பாருங்கள் நல்லா வேகட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக கொத்தமல்லி இலைகளை வந்து இந்த மாதிரி தூவி விட்டு இறக்குங்க. நம்மளோட வடகறி வந்து ரெடி.